ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு குளுமையாக Watermelonjuice எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Juice போடுறதுக்கு முன்னால் வாட்டர்மெலனை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் Juice வந்து கூலாக குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வாட்டர்மெலனை பாதியாக கட் பண்ணிவிட்டு தோலை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கட் பண்ண வாட்டர்மெலனை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
வெயிலுக்கு ஃப்ரெஷ்ஷாக Juice குடிக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு புதினாவை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. பாதி லெமன் Juice சேர்த்துக்கோங்க.
நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தர்பூசணியோட இனிப்பை பொறுத்து சர்க்கரை கூட குறைய சேர்த்துக்கோங்க.
நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க.
பிளெண்ட் பண்ண ஜூஸை வடிகட்டியில் சேர்த்துட்டு Juice தனியாக சக்கை தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தர்பூசணி பழமாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸாக கொடுங்க, விரும்பி குடிப்பாங்க. Watermelonjuice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.